ஞாயிற்றுக்கிழமை ஆனால் காலை எழுந்தவுடன் விளையாட்டு, அவ்வளவுதான். <laughs> அதுவும் இன்றைய ஞாயிறுக்கு ஸ்பெஷல் ஒரு ஒரு நாள் சர்வதேச போட்டி, இலங்கை தோல்வி. இன்னும் ஒரு சிட்னி டெஸ்ட் போட்டி, அதில் இந்தியாவுக்கு தோல்வி. ஆஸ்திரேலியா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. எனவே அந்த இரண்டு போட்டிகளின் ஆரம்ப கட்டங்களை பார்த்துவிட்டு நாங்கள் ஆடுகின்ற கிரிக்கெட் போட்டியில் இந்த இண்டோ கிரிக்கெட் ஒன்று ஆடுவோம். உள்ளக கிரிக்கெட் போட்டிகள் அதிலே கலந்து கொண்டு உடம்பு வியர்க்க வியர்க்க ஆடிவிட்டு இப்போது வீடு திரும்புகின்றன. பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வேர்த்திருக்கு. இது உடலுக்கு ரொம்ப நல்லது. வாரத்தின் மற்ற ஆறு நாட்களும் உள்ளே போகிற விஷயங்கள், வெளியே வியர்வையாக போகக்கூடிய ஒரே ஒரு நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்கும். நண்பர்களோடு ஒன்று கூடல், விளையாடுவது, இப்படியான விஷயங்களை முடிச்சுட்டு இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறேன். இன்றைய நாளில் இந்த A R V Loshan voice and views என்று சொல்லி சொல்லப்படுகின்ற பாட்காஸ்ட் உங்கள் அன்பின் ARV Loshan என்ற பெயரோடு ஆரம்பிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே. நீண்ட காலமாக எனக்கு இருந்த ஒரு ஆசை, பல்வேறு விடயங்களை பலதும் பத்தும் பேசுவதற்கு ஒரு நேர கட்டுப்பாடு இல்லாமல் மனதில் தோன்றுகிற விடயங்களை, அது பல்வேறு தலைப்புகளாக இருக்கலாம், டாபிக்ஸ் என்று சொல்வார்கள், அப்படி பல்வேறு விடயங்களை பற்றி உங்களோடு மனம் விட்டு பேசுவதற்கு எனக்கு நீண்ட ஆசை. ஒரு ஒலிபரப்பாளனாக இருந்த வேளையில் நான் என்னுடைய காலை நேர நிகழ்ச்சியான சூரியனின் சூரிய ராகங்களில் பகிர்ந்து கொண்ட விடயங்கள் பலவற்றை இப்போது கேட்க முடியாமல் இருக்கிறது. தனியாக செய்தி இல்லாவிட்டால் விளையாட்டு, இந்த இரண்டு விடயங்களை பற்றி மட்டும்தான் கூடுதலாக நான் பேசுகிறேன் என்று சொல்லி பலர் குறைப்படுவதை நான் காதார கேட்டிருக்கிறேன். நிறைய பேர் எழுதி அனுப்பியிருக்கின்றார்கள், நிறைய காமெண்ட்ஸை பார்த்திருக்கிறேன். வீதியோரங்களில் காணும்போது பல பேர் பேசுகின்ற விடயங்களும் அவ்வாறு இருந்திருக்கின்றன. எனவே இதற்கு தனியான ஒரு பாட்காஸ்ட் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக எனக்குள்ளும் ஒரு எண்ணம் இருந்தது. நான் எப்போது சுயாதீன ஊடகவியலாளனாக புறப்பட்டு என்னுடைய சட்ட கல்லூரியை ஆரம்பித்து தனியான வர்த்தக நடவடிக்கைகளையும் தொடங்கி வானொலி துறையிலிருந்து வெளியே வந்தேனோ அப்போதே இந்த பாட்காஸ்டுக்கான ஆரம்பங்களை செய்திருந்தேன். இரண்டு வெவ்வேறு தளங்களில் பாட்காஸ்டுக்கான சில முயற்சிகளை மேற்கொண்டு என்னுடைய முன்னைய நிகழ்ச்சிகள், சில பேட்டிகள், இப்படியான சில விடயங்கள் எல்லாம் செய்து பார்த்திருந்தேன். ஆனால் எனக்கு ஏதோ அதில் ஒன்று மனம் ஒட்டவில்லை, இல்லாவிட்டால் நேர சிக்கல் ஒன்று இருந்திருக்கலாம். செய்வதை சரியான முறையில் செய்ய வேண்டும், கிரமமாக செய்ய வேண்டும், தொடர்ச்சியாக செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் செய்யக்கூடாது. எனவே அதை எனக்கு தொடர அவ்வளவு மனம் இடம் கொடுக்கவில்லை, நேரமும் கிடைக்கவில்லை. அதுக்குள்ளே விளையாட்டு, ARV Loshan ஸ்போர்ட்ஸ், அதுபோல நியூஸ், செய்தி பக்கம், இந்த இரண்டு விடயங்களில் கூடுதலான கவனம் செலுத்தி போய்விட்டேன். அதுக்கிடையில் கடந்த வருடம் அரசியல், இப்படி பல்வேறு விடயங்கள். எனவே பல தோணிகளில் கால் பதித்திருக்கின்ற எனக்கு நிறைய விடயங்களை, இன்னும் நிறைய விடயங்களை அள்ளி தலைப்புக்குள் போட்டுக்கொண்டால் சிக்கலாக போய்விடும் என்று யோசனை. ஏற்கனவே யூடியூப் சேனல்ஸை பொறுத்தவரையில் விளையாட்டு, செய்தி, தவிர பிளாக் என்று பயணங்களுக்கான ஒரு தனி காணொலி தளம் என்று சொல்லி நிறைய விஷயங்கள். அதிலுமே நான் போன நிறைய பயணங்கள், ஆண்டாண்டு காலமாக வருஷக்கணக்காக போன பயணங்கள் எல்லாம் அப்படியே டிராஃப்டில் இருக்கு, இன்னும் வீடியோக்குள்ள எடிட் பண்ணி முடிக்கவில்லை.
அதுக்கு எனக்கு வேறு யாரையும் கொண்டு எடிட் செய்தே போடவும் விருப்பம் இல்லை. இது ஒரு தொழிலாக செய்வதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அது நான் போன இடங்கள், என்னுடைய குடும்பத்தோடு போன இடங்கள், நாங்கள் பேசிய விடயங்கள் ஆகியவற்றை நானாக எடிட் செய்து போடுறது தான் அதில் மன திருப்தி. எனவே தான் அதில் கொஞ்சம் தாமதம். நல்ல வரவேற்பு இருக்கிறது. அதுக்கு அடிக்கடி நிறைய பேர் கேட்பார்கள். இந்தியா போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிட்டு இப்போதான் ஒரு ஐந்து ஆறு காணொலிகள் போட்டிருக்கிறேன். இன்னும் தஞ்சாவூர், மதுரை, சிதம்பரம் போன்ற இடங்களுக்கு போன அந்த காணொலிகளை இன்னும் போடவே இல்லை. நிறைய சுவாரஸ்யம். இனி கொஞ்சம் லேட்டாக போனால் அந்த பயணமெல்லாம் அவுடேட் ஆகிடுமோ தெரியல. காரணம், விஜய் அரசியலுக்கு வரும்போது போன அந்த விஷயத்தை கூட அண்மையில் தான் விஜய் அரசியலுக்கு வரப்போறார் என்று சொல்லி அப்பவே ஊகித்து சொன்ன விஷயங்கள் கூட காணொலியாக வந்தது. இன்னும் என்னென்ன விஷயங்கள் இப்படி மிஸ் ஆக போதோ தெரியல. ஆனால் பரவாயில்லை, வாழும் வரை வாழ்க்கையை அந்தந்த இயல்பான முறையில் அனுபவித்துக் கொண்டு இந்தந்த விஷயங்களை கொண்டு போகணும்னு யோசித்தேன். எனவே தான் இந்த பாட்காஸ்டுக்கு இப்போ ஏன் அவசரம், இப்போ என்ன அவசியம் என்று சொல்லி நீங்கள் கேட்டால், இப்போதான் அதை பற்றி பேச வேண்டும் என்று யோசித்தேன் மனமாற பேசுறதுக்கு. ஆனா ஒரு விஷயம், இப்போ அரசியல்வாதியாக இருப்பதன் காரணமாக அரசியலை பற்றி பேசுவதற்காக இது ஒரு தளமாக பயன்படுத்த போறேன் என்று யாராவது யோசித்தால் சாரி, என்னுடைய அரசியல் பேசுவதற்கு தனியான விடயங்கள் இருக்கின்றன. இதிலும் அரசியல் பேசலாம், பிரச்சனை இல்லை, மக்களுக்கான விஷயங்களை பேசலாம். என்னுடைய செய்தித்தளத்தில் கூட நான் அரசியலை முழுமையான பிரசாரமாக அங்கே பயன்படுத்துவதில்லை. முக்கியமான செய்திகள் வரும்போது அதை மிக தெளிவாக என்னுடைய கருத்துக்களாக சொல்வதுண்டு. அது ARV Loshan நியூஸிலே. ஃபேஸ்புக்கிலே நிச்சயமாக என்னுடைய கருத்துக்கள் பதியப்படும். அது என்னுடைய பிரசார தளம், அதுதான் அதுதான் என்னுடைய தளம். எனவே அங்கே தாராளமாக அரசியல் விஷயங்கள் பேசுவேன். இந்த தளம் வாய்ஸ் அண்ட் வியூஸ் என்று சொல்லப்படும் போது என்னுடைய குரல் அதுதானே பொதுவாக என்னை அறிய தந்தது. இன்னும் வந்து என்னுடைய பார்வைகள், இந்த இரண்டு விஷயங்களையும் பதிவதற்கு பல்வேறு விடயங்களை பற்றி பேசுவதற்கு, அது எனக்கு பிடித்த ரசனையாக இருக்கலாம், எங்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான பொதுவான விஷயங்களாக இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை நடைமுறைகளாக இருக்கலாம், ரசனைகளாக இருக்கலாம். என்னுடைய ரசனை என்று வரும்போது அதிலே இலக்கியம், மொழி, அதுபோல மனிதர்களை வாசிப்பது எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் ஒன்று, எனக்கு பிடித்த அபிமானத்துக்குரியவர்கள், புத்தகங்கள் என்று இன்னும் பல விஷயங்களை பேசலாம். எனவே இது இன்னும் வேறு வேறு விதமாக பல்வேறு காணொலிகளாக வரும்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை எனக்கு எப்படி ஆரம்பிக்கிறது சொன்னால் இப்படி அதிகாலை எழுந்து இன்று கிரிக்கெட் போட்டிகள் இரண்டை பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ நண்பர்களோடு விளையாட போய் கொண்டிருக்கிறேன்.
அதிகாலை எழுந்தாலும் விளையாட போகிறதுன்னு காலையில் தான், எட்டு மணிக்கு பிறகு தான். எட்டு மணிக்கு நிற்கணும். கொஞ்சம் லேட் ஆகிட்டு இன்றைக்கு போட்டியை பார்த்து கொண்டு வந்தேன். சிட்னி டெஸ்ட் போட்டி, முக்கியமான போட்டி. ஆஸ்திரேலியா இன்னும் வெற்றி பெறுவதற்கு ஐம்பது கிட்ட ஓட்டங்கள் தேவை. இந்தியாவுக்கு கையிலே இன்னும் ஆறு விக்கெட்டுகள் எடுக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவின் கையிலே உள்ள ஆறு விக்கெட்டுகள் எடுக்க வேண்டும். எனவே அந்த விறுவிறுப்பான போட்டியை பார்த்து கொண்டிருந்ததால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு போகிறதுக்கு.
நீண்ட நேரம் நான் உரையாடுவதை கேட்பதற்கு ஆர்வம் உள்ளவர்கள், நான் பேசுகின்ற விஷயங்கள் பற்றி ஆர்வம் உள்ளவர்கள், நீங்கள் கூட இப்போது பார்ப்பவர்கள் கமெண்ட்ஸாக குறிப்பிடலாம், இந்தந்த விஷயங்களை பற்றி பேசுங்க, இந்தந்த விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னு சொல்லி. அதில் எனக்கும் ஆர்வம் இருந்தால் அதை பற்றியும் தாராளமாக பேசுவோம். இன்னும் ஒன்று, என்னிடம் நிறைய பேர் குறையாக இல்லாவிட்டால் எதிர்பார்த்து சொன்ன விஷயங்கள் முக்கியம். ஒன்று, நான்
ஒரே சீரியஸாக விளையாட்டு மற்றும் செய்திகளோடு சீரியஸாக மாறிவிட்டேன், பழைய கலகலப்பான முன்பு சூரிய ராகங்களில் கேட்ட அந்த Loshan இப்ப இல்லை என்று சொல்லி. இன்னும் ஒரு சிலர் நீங்க சீரியஸா இல்லாம விளையாட்டு மற்றும் செய்தியில இருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் சீரியஸா பேசுங்களேன், கொஞ்சம் ஆழமான விஷயங்களை பேசுங்களேன் என்று. எனவே இவர்களையும் இந்த இரண்டு தரப்பாரையும் எவ்வாறு திருப்திப்படுத்துவது என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. எனவேதான் ஒரு ஆரம்பமாக இந்த உங்கள் அன்பின் ARV Loshan அப்படித்தானே அறியப்பட்டவன். எனவே அந்த தளத்தின் பெயரோடு வாய்ஸ் அண்ட் வியூஸோடு இதை ஆரம்பிக்கலாம் என்று யோசித்தேன். புது வருஷத்தின் முதல் நாள் என்று ஆரம்பிக்கலாம் என்று பார்த்தா எனக்கு இந்த வருஷம் ஒன்று பிறக்கிறது, ஒரு புதுசா வாழ்க்கை மாறப்போகிறது, இந்த விஷயங்களில் ஓரளவு உடன்பாடு இருக்கு, ஒரேடியாக உடன்பாடும் இல்லை. வாழ்க்கை என்பது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது, நாங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருஷம் மட்டும்தான் மாறுகிறது, இலக்கம் மட்டும்தான் மாறுகிறது. என்ன அந்த முப்பத்தொன்றிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ஜனவரி முதலாம் தேதிக்கு வரும்போது ஒரு சின்ன மனசுல ஒரு சின்ன எண்ணம் ஒன்று வரும், ஒரு ஒரு நம்பிக்கை ஒன்று வரும், பழசெல்லாம் தொலைந்து போனது, புதுசா நாங்க மாற போறோம், நல்ல விஷயங்களை செய்ய போறோம், இனி எங்களுக்கு நல்லதா நடக்க போறது என்று ஒரு ஒரு நம்பிக்கையை நாங்களே வளர்த்துக் கொள்வோமே. அதற்காக இந்த பழைய வருஷம் கழிந்து புது வருஷம் வரும்போது அதில் ஒரு தனியான சந்தோஷமும் ஒரு பிடிப்பும் இருக்கும். நான் கூட காலையிலே சமூக வலைதளங்களிலே முன்பு வானொலி இருக்கும் ஒரு வானொலியிலே வாழ்க்கை தத்துவங்களை பகிர்ந்து கொள்ளேன், மோட்டிவேஷன் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளேன். அது எனக்கும் நல்ல மோட்டிவேஷனாக இருந்தால், எனக்கும் உடன்பாடு இருந்தால் பகிர்ந்து கொள்ளேன். எனக்கு உடன்பாடு இல்லாத எந்த ஒரு விடயத்தையும் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் ஒன்றில் அதை பின்பற்றி இருக்க வேண்டும், எனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் எனக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். அது அப்துல் கலாம் சொன்னால் என்ன, அப்ரஹாம் லிங்கன் சொன்னால் என்ன, அண்டன் பாலசிங்கம் சொன்னால் என்ன, எனக்கு மனதில் உடன்பாடாக இருக்கின்ற விடயங்களை மட்டும்தான் நான் பொதுவாக பகிர்வதும் மற்றவர்களுக்கு அதை பற்றி சொல்வதும். நானே சில மோட்டிவேஷன் விஷயங்களை எழுதும்போது அது என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களாக, எனக்கு வழிகாட்டுகின்ற விஷயங்களாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பழைய வருஷத்திலிருந்து புது வருஷம் வரும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி ஆரம்பிப்போமா என்று யோசித்துவிட்டு அதை தள்ளி போடுறதுக்கான காரணம், இன்னும் கொஞ்சம் திட்டம் போட்டு இதை செம்மையாக சரியான வழியிலே கொண்டு செல்ல வேண்டும். இதிலே வரப்போன்ற கண்டென்ட்ஸ் எப்படியானவை, பெரிய கண்டென்ட்ஸ் எல்லாம் இல்லை, தனித்தனி பிளேலிஸ்ட் எல்லாம் போடக்கூடிய அளவுக்கு இல்லை. மாறாக இப்படித்தான் அடிக்கடி எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் சமூகத்தில் அவதானிக்கின்ற விடயங்கள், அன்றாடம் நான் கவனிக்கின்ற விடயங்கள், அதுபோல எனது மனதிலே தோன்றிய விடயங்கள், நீண்ட காலமாக பேசாமல் இருந்த விடயங்கள் வந்து பல விஷயங்களை இங்கே பேசலாம். இதில் எழுத்தாளர் சுஜாதாவை பற்றி பேச இருக்கு, என்னுடைய அன்புக்குரிய பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களை பற்றி பேச இருக்கு, இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இலங்கையிலே வாழ்ந்து மறைந்த பல முக்கியமானவர்களை பற்றி பேச இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையிலே என்னோடு சேர்ந்து பயணிப்போரை பற்றி பேச இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்களை பேசுது. சில விடங்களில் ஒரு ஒரு சிலரை கூட்டிக் கொண்டு வரலாம். பாட்காஸ்ட் என்பது அப்படித்தானே, அது ஒரு வரையறை இல்லாத ஒன்று. ஆனால் நிறைய விஷயங்களை என்னை பொறுத்தவரையில் வரம்போடு பேச வேண்டிய ஒன்று. எனவே அதை எவ்வாறு கொண்டு வர வேண்டும் என்பதில் உங்களுடைய இன்புட்ஸ், உங்களுடைய பங்களிப்பும் கட்டாயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போதுதான் நான் முதலாவது இந்த பாட்காஸ்ட் உங்களை வரவேற்கின்ற இந்த விடயத்திலே, இந்த இந்த பகுதியிலே, இந்த காணொலியிலே கடந்த சென்ற ஆண்டை பற்றியும் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன். இப்போது புது ஆண்டு, புது ஆண்டு பிறந்து இன்று ஐந்து நாட்கள். இந்த ஐந்து நாட்களில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கலாம், கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கலாம், ஒரு தேக்க நிலை, ஸ்டாக்னேஷன் என்று சொல்லப்படுற ஒரு தேக்க நிலை ஒன்று இருக்கலாம். ஆ இன்னும் நல்ல காலம் பிறக்கிறதுக்கு நாள் இருக்கு என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நீங்கள் பொங்கல் வரை காத்திருக்கலாம். இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவ்வளவு நல்ல ஆண்டாக இருக்கவில்லை. உண்மையை சொல்லத்தானே வேண்டும். கொஞ்சம் மோசமான இந்த ஸ்டாக்னேட்டிங் என்று சொன்னேன், அப்படி ஒரு ஸ்டாக்னேட்டான ஒரு ஆண்டாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் தேக்க நிலை இருந்தது. முடிவுகளை நான் சரியாக எடுத்தேனோ இல்லையோ என்பதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் அந்தந்த நேரம் எனக்கு மனதிலே சரியாக தோன்றுகின்ற விடயங்களை முடிவாக எடுப்பேன். அதுக்கு பிறகு என்னுடைய ஆக்கபூர்வமான செயற்பாடுகளை கொடுத்து அதை சரியாக நடத்தும் போது, இல்லாவிட்டால் சரியாக அதை நடக்க நடக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கான முயற்சிகளை மேற்கொள்வேன். அதில் என்னுடைய அன்புக்குரியோர் அவர்களும் ஆரம்பத்தில் இந்த முடிவெடுக்கும் போது என்னோடு சேர்ந்து ஆலோசிப்பார்கள். இது அரசியலை சேர்த்தான் சொல்கிறேன். அதுபோல வானொலி துறையிலிருந்து விலகுவதற்காக எடுத்த முடிவு, சட்ட கல்லூரியில பயில வேண்டும் என்று எடுத்த முடிவு, இப்படி பல்வேறு விஷயங்கள் இல்லை. எனவே அது முடிவெடும் தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். டைமிங், நேர இல்லாவிட்டால் நான் அந்த முடிவுகளை எடுத்த நேரம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கடந்த முறை அரசியலில் வருவது என்று சொல்வது அதுதான் எனக்கான நேரம் என்று சொல்லி உண்மையாக யோசித்தேன். அது எனக்கு கிடைத்த பெறுபேறு அவ்வளவு திருப்தி இல்லை தான். பன்னிரெண்டாயிரத்து இருநூற்று பதினோரு பேர் வாக்களித்திருந்தார். இன்னும் அதை இன்னும் கொஞ்சம் நான் எஃபர்ட் போட்டிருந்தால், இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தால் இதை கொஞ்சம் அதிகரித்திருக்கலாம். ஆனால் அதுக்கான நேர காலம் எனக்கு வாய்க்கவில்லை. எனக்கு அரசியல் என்பது பெரிய புதிய விடயம் அல்ல. வெளியேறிந்து நிறைய பார்த்து அவதானித்து செயற்பட்டிருக்கிறேன். ஆனால் உள்ளே இறங்கி தேர்தல் பிரசாரங்கள் போன்ற விடயங்களும், அதுவும் ஒரு பெரிய ஒரு அலை ஒன்றுக்கு எதிராக நின்று போராடுவதும், கொழும்பு போன்ற ஒரு மிக முக்கியமான இடத்திலே அந்த போராட்டத்தை நடத்துவது என்பது எனக்கு புதுசுதான். ஆனால் நிறைய விடயங்களை கற்றுக்கொண்டேன். அது இந்த தோல்வியில் எனக்கு பெரிய அளவு மன உடைவு கிடையாது. கவலை இருக்கலாம், ஆனால் பெரிய அளவு மன உடைவோ பிழையான முடிவு ஒன்றை எடுத்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய விடயம் இல்லை. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனக்கு அவ்வளவு சிறப்பானதாக இல்லை என்று குறிப்பிட்ட விடயங்கள் வரும்போது நிறைய பேர் யோசிக்கிறது, ஓ இவர் அதைத்தான் சொல்கிறார். இல்லை, அப்படியான விஷயங்கள் எல்லா விடயங்களிலும் ஒரு தேக்க நிலை கொடுத்த ஆண்டாக இருந்தது. மேபி என்னுடைய முயற்சிகளுக்கான நேர காலம் சரியான முறையில் அமையவில்லை. நான் சரியான முறையில் அந்த வழிவகுப்பை சரியான முறையில் மேற்கொள்ளவில்லை. இல்லாவிட்டால் அந்த வருஷத்துக்கும் எனக்கும் இடையில் ஏதோ வாய்க்கா வரப்பு தகராறு முன்பு இருந்து இருந்திருக்கிறது என்று சொல்லி நிறைய விஷயங்கள். சட்டக்கல்லூரியும் நான் எதிர்பார்த்ததை போல வேகமாக என்னால் இந்த பாடத்திட்டங்களை கடந்து வர முடியாமல் போனது, பரீட்சைகளை கடந்து வர முடியாமல் போனது. அதுபோல வர்த்தக நடவடிக்கைகளிலும் கூட ஒரு தேக்க நிலை ஒன்று காணப்பட்டிருந்தது. கொஞ்சம் அதிகமான பணிச்சுமைகள் சில நேரங்களில் வந்து சேர்ந்ததாக தெரிகிறது. டைமிங் கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டு எனக்கு அதான். அதுபோல கடந்த வருடத்தில் என்னை பொறுத்தவரையில் எனக்கு மன உடைவை தந்த, மன உளைச்சலை தந்த பல்வேறு விடயங்கள் கூட நடந்தன. அதிலிருந்து மீளக்கூடிய திடமும் துணிச்சலும் எனக்கு இருந்தது. என்னோடு துணையாக இருப்பவர்களும் அதிலே என்னோடு சேர்ந்து அதை சரியான முறையில் எதிர்கொண்டிருந்தார்கள் என்ற காரணத்தால். ஆனால் அதிலே நான் மிக என்னை பொறுத்தவரையில் மிகச் சிறப்பான முறையில் அதை எதிர்கொண்டிருக்கிறேன். அடுத்த கட்டங்களை நோக்கி அதிலே தக்க தீர்மானங்களை எடுத்திருக்கிறேன்.
மற்றவர்கள் இருந்தால் சில நேரங்களில் உடைந்து போயிருப்பார்கள். நீ துணிச்சலாக எதிர்கொண்டாய் என்று சொல்லி என்னுடைய நண்பர்கள் அதிலே எனக்கு துணையாக இருந்து பாராட்டியிருந்தார்கள். மடியிலே கனவு இருந்தால் தானே மனதிலே பயம் இருக்கும். எனவே மடியிலே கனவில்லாத காரணத்தால் அதில் நான் பயப்படவும் இல்லை. அதுபோல வந்த விடயங்களை சரியான முறை எதிர்கொள்ளுகின்ற துணிச்சல் எனக்கு முன்பு இருந்து இருந்தது. சவால்களை சரியான முறை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அப்படியான விஷயங்கள் எல்லாம் கடக்கக்கூடிய ஒரு துணிச்சலையும் கடந்த வருடம் தந்தது என்பது உண்மை. அந்த துணிச்சல் இந்த வருடம் இன்னும் இரண்டு மூன்று மடங்காக மாற வேண்டும். அதை சரியான முறையில் மக்களுக்காக குரல் கொடுப்பது, செயற்படுவது, தனியே சொற்களோடும் இப்படியான பேச்சுக்களோடு மட்டும் நின்று விடாமல் செயலில் காண்பிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை எடுத்துக்கொள்கிறேன். எனவே அதையெல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய வேண்டும் என்பதால் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கும் போது யோசித்து ஒரு விடயம். அதற்காக சில எனக்கான சில சட்டத்திட்டங்களை வகுத்துக் கொண்டேன். எனக்கான நேர வரையறைகளை விட்டுக் கொண்டேன். இன்னும் கொஞ்சம் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதிகமான உழைப்பை போட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதிலும் நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டிருந்த இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். உங்கள் அன்பின் ARV Loshan. பெயர் திடீரென்று யோசித்து வைத்துக் கொண்டு, ஆனால் உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே இருக்கின்ற அந்த யூடியூப் சேனல்களிலிருந்து இது வேறுபட்டு வர வேண்டும் என்று யோசித்தேன். அந்த ARV Loshan பிளாக்ஸை பொறுத்தவரையில் அதிலே நான் பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்தது நிறைய பேருக்கு ஒரு சாம்பார் மாதிரி இருந்ததாக பல பேர் சொல்லியிருந்தார். சரி, ஒரு முயற்சி தானே, நம்மை பிடித்தவர்கள், நமக்கு பழக்கப்பட்டவர்கள், நம்மோடு சேர்ந்து பயணிப்பவர்கள் அதையெல்லாம் பார்ப்பார்கள். அதில் பயணங்கள் இருந்தன, அதுபோல திரைப்பட விமர்சனங்கள் வந்தன, ஒலி நூல்கள் என்று சொல்லப்படும் ஆடியோ புக்ஸை அதிலே பதிந்திருந்தேன். அதிலே சில முக்கியமான விஷயங்களை இதற்குள்ளும் கொண்டு வரலாம் என்று யோசிக்கிறேன். பயணங்கள் எல்லாம் அதிலேயே தான் இங்கே இருக்கும். திரைப்பட விமர்சனங்கள் போன்ற விடயங்கள் எனக்கு மனதுக்கு பிடித்த திரைப்படங்கள், எல்லா திரைப்பட விமர்சனங்களும் நான் போடுவதில்லை. பா பார்க்கின்ற திரைப்படங்கள், உடனுக்குடன் பார்த்த திரைப்படங்கள் மற்றும் இதர விஷயங்களை தான் அங்கே பதிந்தோம். அதில் எந்தெந்த விஷயங்கள் இதிலே கொண்டு வரலாம் என்பது காலப்போக்கில் உங்களோடு சேர்ந்து பயணிக்கும் போது தெரியும். மற்றபடி இப்போதைக்கு இது ஒரு அறிமுக காணொலி. இதிலும் நான் ஒரு கோர்வையாக இல்லாமல் பல விஷயங்களை பேசியிருப்பேன். நீங்கள் அவதானித்த சில விஷயங்களை பற்றி எனக்கு சொல்லலாம். எனவே இந்த காணொலிக்கு நீங்கள் தரப்போகின்ற வரவேற்பும் உங்களுடைய கருத்துக்களும், வரவேற்பு இல்லாவிட்டாலும் விமர்சனங்களும் மிக முக்கியமானதாக எனக்கு அடுத்தடுத்த காணொலிகளை கொண்டு வர உதவியாக இருக்கு. எனவே இந்த ஜனவரி ஐந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று திட்டமிட்டது. இரவு நேரத்திலாவது இந்த ஜனவரி ஐந்தாம் தேதி இதை பதிவேற்றி ஒரு மங்களகரமாக சந்தோஷமாக உங்களை அன்போடு வரவேற்று இந்த இந்த புதிய தடத்துக்கு உங்களது வருகையும் பதிவு செய்து கொண்டு ஆரம்பிக்கலாம் என்று யோசித்திருக்கிறேன். தொடர்ந்து வரும் நாட்களில் வேறு வேறு இடங்களில் வேறு வேறு விடயங்களை வேறு வேறு விதமாக இன்னும் பல விஷயங்களை பேசலாம். சில நாட்களில் நேரலையை வரும்போது உங்களில் அதிகமானோரை சந்தித்து அதன் மூலமாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கலாம் என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறந்துடாதீங்க. ஜனவரி ஆறு என்று வரும்போது அது எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிற, நாங்கள் கண் முன்னால் கண்டு வளர்ந்து மிக உச்சம் தொட்டும் இன்னும் அதே நிலையில் தன்னை வைத்திருக்கின்ற ஒரு மனிதரது பிறந்த நாள் இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான்.
எனக்கும் அவருக்கும் இடையில் நிறைய ஒற்றுமைகள் எல்லாம் இருக்கின்றன. அதை பற்றி தனியான காணொலிகள் தர வேண்டும். அதில் எனக்கு ரொம்ப பிடித்த ஒற்றுமையாக அவர் ஆரம்பத்தில் முதல் படத்துக்கு இசையமைத்த போது அந்த இனிஷியல் எனக்கு ரொம்ப பிடித்துக் கொண்டது. இதை பற்றி அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய வானொலி நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். எங்கள் பெயர் அந்த காலத்திலிருந்து நாங்கள் இனிஷியலாக எங்கள் வீட்டில் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்வது ஏஆர். அப்பாவும் தான் ஆனந்தர் ரகுபதி பாலஸ்ரீதரன் அவர் பயன்படுத்தியிருந்தார். அவர் வழியில் நாங்கள் ஏஆர், நான் ஏஆர் வாமலோசனன், தம்பி ஏஆர் திருச்செந்தூரன், ஏஆர் தவமயூரன் என்று அந்த ஏஆரை இனிஷியலாக பயன்படுத்தி கொண்டோம். எனவே அதுக்கும் சேர்த்து அவருக்கு ஸ்பெஷலான இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரஹ்மான் அவர்களை பற்றியும் கூட என்னுடைய ரசனையின் பதிவுகள், எனக்கு அவரிடம் பிடித்த பல்வேறு விஷயங்கள், அவரை ரசிக்க காரணமான பல்வேறு விஷயங்களை பற்றி தனியான இன்னொரு காணொலியில் இன்னொரு நாள் பேசலாம். இந்த காணொலியை பார்த்து உங்கள் அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றிகள். பிடித்திருந்தால் கருத்துக்களை பதிவிடுங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எனவே இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் ARV Loshan. வணக்கம்.